வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் சாப்பிட போகிறோம். முந்திரி தோப்புல தான் இருக்கோம். சாப்பிடலாமாப்பா?
சாப்பிடலாம்.
ஆனால் திட்டுவாங்களா உள்ள போனேன்?
யார் திட்டுறா? வாங்க, நம்ம வழி தான்.
பார்த்துக்கலாம் வாங்க. எங்கடா முந்திரி பழத்தே காணா?
இதோ இருக்கு பாருங்க.
ஆமாம்ல கம்மி குடு குடு, நல்லா இருக்குமா?
பாருங்க பாருங்க பாருங்க.
ஆ,
டேஸ்டாக இருக்கும்.
ம் ஆமாம். இது கொட்டையோட பெருக்கு என்ன பண்ணுறது? கொட்டையா
கொட்டை
கொட்டையை திரும்பி போட்டுறணும்.
திரும்பி உள்ள போட்டுருங்க.
இங்கே போட்டுடணுமா?
ஆமா,
ஆமா, இங்கே போட்டுறணும்.
இங்கே ஆ எல்லாம் திட்டுவாங்களா?
இங்கதான் போடணும், எல்லாம் திட்டுவாங்க.
சரி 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 சரி. ஆனால் கொல்லிக்காரங்க வந்தால் இப்போ சப்போஸ் கொல்லிக்காரங்க வந்தோம்னா திட்டுவாங்க, நம்மளை அடிப்பாங்களா என்ன?
எடுத்துன்னு ஓடணும்.
ஏய் என்னடா பயமுறுத்துறீங்க? ஏய் என்னை விட்டு ஓடி, என்னை மாட்டி விட்டு நீங்கள் தானே கூப்பிட்டு வந்தீங்க என்ன?
அவங்க முன்னாடி கேமரா காட்டுங்க, அவங்களும் அமைதியாயிடுவாங்க.
ஆ சரி சரி.
அவங்களும் அமைதியாயிடுவாங்க. இந்த
ஹலோ, அது என்னது?
இது ஒரு முந்திரி பழம் தான்.
ஆ இது சூப்பராக இருக்குங்க, அங்கே பாருங்க.
இதுதான் டேஸ்டா இருக்கும்.
பழம் நல்லா இருக்குது.
ஆ ஆனால் நீங்களாம் டெய்லியும் சாப்பிடுவீங்க தானே?
ஆ,
ஆமா ஆமா.
தெரியும்.
ஆ உங்கள் சுற்றி ஆனால் நிறைய இருக்குது, உங்களுக்கு போர் அடிக்காதா அது பழம் சாப்பிட்டா?
ஆஹா,
ஆ
அரிஞ்சு உப்பு போட்டு குளிக்க வச்சு சாப்பிடுவோம்.
எப்படி
அடிக்கிற வெயிலுக்கு அப்படி நல்லா பீஸ் பீஸாக அரிஞ்சு உப்பு போட்டு நல்லா குளிக்க வெயில வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவோம்.
அடிக்கிற
எப்படி இருக்கும் அது?
டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, உங்களுக்கு இப்போ வந்து பழம் வந்து கலர் கலராக இருக்குல்ல, இது வந்து ரெட் கலரில் இருக்குது, இது மஞ்சள் கலரில் இருக்குது, எது நல்லாயிருக்கும்?
ம்,
மஞ்சள் ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா இருக்கும்.
மஞ்சள் ஆனால் நல்லா இருக்கணும்.
எது?
இது மேங்கோ ஃப்ளேவர், இது ஆப்பிள் ஃப்ளேவர்.
ஏய் போய் தானே சொல்கிறேன், உண்மையுமே மேங்கோ ஃப்ளவர் ஆப்பிள் ஃப்ளவர் தெரியாதுன்றதுக்காக கதை வர்றியா என்கிட்ட நீ?
இல்லை, சும்மா சொன்னா.
ஆ கொட்டையான இங்கே போட்டுருணும்.
ஆமாம்,
ஆமாம், அவங்க பொறிப்பாங்க வந்து.
நீங்கள் முந்திரி தோப்பு வச்சுருக்கீங்களா? எத்தனை ஏக்கரா?
தெரியல.
நீங்கள் எல்லா வீட்லையும் முந்திரி தோப்பு இருக்கா?
ம்
எங்கள் வீட்டில் இருக்கு.
ஆ சரி, முந்திரி பழத்தை வேறு என்னெல்லாம் பண்ணுவாங்க?
அதை அப்படியே ஜூஸ் போட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிருவாங்க.
ம் ஆ
இது அரிஞ்சு உப்பு போட்டு வெயில்ல காய வச்சு,
ஆ ஆ
ஒயின் ஒயின்
ஆனா இதையே வச்சு ஏதோ செய்வாங்க.
சரக்கு சரக்கு
இந்த ஒயின் செய்வாங்க. ஒயின் செய்யலாம்.
ஏய் போயிண்ணா சரிண்ணா, நான் பக்கத்தில் எங்கண்ணா?
ஆ,
ஆமா,
செய்வாங்க.
செய்வாங்க.
ஆ தெரியல.
தெரியல அதெல்லாம்.
முந்திரி பழம் போயிண்ணா.
ஆமாம்,
வாங்க வேறு மரத்துக்கிட்டு போகலாம் வாங்க.
வாங்க நண்பர்களே.
வாங்க காய்ஸ், நம்ம வேற மாதிரி போலாம்.
ஏய் நல்லா பழமாக கூட்டின்னு போய் காமிப்புங்க. டேய் இப்படி வாங்கடா.
எங்க ஒரு மரத்தையும் காணோம்.
எங்கடா பழத்தே காணோம்?
பழம் This
இருக்கும் பாருங்க.
ஐயோ
ஓ, மேல பாருங்க, அப்படியே மேல போக
பேர் கிரீஸ் இந்தாங்கோ,
ஆமாடா, இங்கே நிறைய இருக்குதுடா.
சூப்பராக இருக்கும்.
இது எல்லாத்தையும் பறிக்காது, ஒன்று பறிச்சு சாப்பிடுவோம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
இரு பறிச்சுக்கலாம், இரு பறிச்சுக்கலாம், இரு. சரி பெரிய தம்பி ஆசைப்பட்டான். போதும் போதும், இந்த மாதிரி நிறைய பெருக்க வேணாம். இது சாப்பிட்டு பறிச்சுக்கலாம். ஏய் இதோ நிறைய இருக்குதுடா, வாங்கடா. இங்கே வாங்க, இங்கே வாங்க, நிறைய இருக்குதுங்க, வாடா, நிறைய இருக்குது பாருங்க.
அட்டை முந்தி நண்பர்களே, இன்னும் நிறையா இருக்கு.
தான் தான்
இதெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது.
எப்படி சொல்கிறேன் நல்லா இருக்காதுண்ணே?
பழம் பார்த்தா குட்டியா இருக்கு.
கொடு.
எப்படி கரெக்டாக சொல்கிறேன்?
சின்னதா இருக்கு பார்த்தாலே தெரியும்.
யாராவது வாங்குருவா.
இது ஒரு மாதிரி கசக்குது.
உள்ள பூந்து போலாமா? வாங்குறோம்னா வச்சுட்டு போயிடலாம்.
ஆனால் எத்தனை பழம் தான் சாப்பிட முடியும்? கம்மியாக சாப்பிடாம நிறைய சாப்பிட முடியுமா?
எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், நம்ம முடிகிற வரைக்கும்
உங்களால முடிஞ்ச வேணா சாப்பிடலாம்.
ஏன்னா உடம்பு சரியாமல் போயிட
சாப்பிடலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவாகும், வயிறு வலி வரும்.
போகுதுடா.
வயிற்று வலிக்கும் ஆனால் அதிகமாக சாப்பிட்டா.
என்ன சொல்கிறா?
உண்மைனா
ஐயா
சாரை குடிச்சா ஒன்றும் ஆகாது.
ஆ
இந்த சாக்கு
பழத்தை சாப்பிட்டா
பழத்தை சாப்பிட்டா தான் சாரம்னா சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ எம்மாச்சாரம் என்ன குடிக்கலாம்.
அதோ ஒன்றே பிச்சு வச்சுக்கிறான் பாரு கையில், அவன் பிச்சுன்றான் பொழுது.
அங்க வா, அங்க பெருசா இருக்கு.
ஆ வா வா அங்கே போகலாம் வா.
அப்படியே அங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க.
பெருசு பெருசா இருக்கு.
விளக்கத்து நம்ம சேனல்
ஐயா ஏ கீழே கீழே பெருசா சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
நீ போற வழியில இங்க வா சிவா, சிவா இந்தா.
ஐ காட்டு.
பாருங்க, ரெண்டு முந்திரி பழம்.
அண்ணா கொட்டையெல்லாம் இங்கேயே போட்டுருங்க. அந்த அந்த தோட்டத்துக்காரங்க பார்த்தா திட்டாதீங்க தயவு செஞ்சு. நாங்கள் வந்து கொட்டை தபரு 3 கொட்டையும் ஒரே இடத்துல போடுறோம். ஏன்னா இந்த ஊர் பசங்க அப்படி தான் சொன்னாங்க என்கிட்ட, நீ எவ்வளோ வேணால் பிச்சு சாப்பிட்டுக்கணும், ஆனால் கொட்டையை மட்டும் போட்டுருங்க அப்படின்ட்டு.
இங்க தான் அது குறிப்பிட்டு அந்த மாட்டேன்.
இதில் வேறு மாட்டி விட்டு போகிறேன்னு வேறு சொல்லிக்கிறானுவ.
ஆள் வந்தாந்து பாரு, இவங்க இப்படி வந்து பூந்து ஓடுவாங்களா?
வழி எனக்கு தெரியும்,
நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம மரத்தில் ஏறி படுத்துக்க வேண்டியதான். யார் கேட்குறா?
அது சிவா அங்க
தலைவா தரமாக இருக்குது தலைவா. அங்க புளிக்குதுங்க.
நீ வீடு வேற பரி
மஞ்சள் கலர் பெருசான புளிக்கும் அப்படியே,
அடா
அதுவும் புளிக்கும். எப்போ ஏதோ ஜாலி பண்ணு.
நானும் போதுமான அளவுக்கு தின்ட்டேன்.
போதுமான அளவு தின்ட்டு போலாம் வா வீடு.
முயல் அதிகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ ஜூஸ் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா அது? ம்
அப்புறம் ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க, ஊறுகாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆனா உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
ம்.
அதான் செம டேஸ்ட்டு.
ஓகே போதும், வயிறு அதிகமாகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி முந்திரி தோப்புக்கு வந்து முந்திரி பறித்து சாப்பிட்றீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். 10 ரூபாய் சாப்பிட்றது போதை மாதிரி ஏறுது. ஒரு முந்திரி பழத்தில் போதை இருக்குதோ?
ஒன்றும் இல்லை வா.